எப்போவுமே நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இருந்தாலுமே உங்கள் ஹேர் வந்து நல்லா நீளமாக, அடர்த்தியாக, ஷைனிங்காகவும் இருக்குது. உங்களோட ஹேர் சீக்ரெட் என்ன லட்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு அந்த ஹேர் சீக்ரெட்டை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ரெகுலராக நான் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பயோட்டின் ட்ரிங்கை வந்து உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இதை பால்லையோ தண்ணிலையோ குடிக்கலாம். நம்ம உடம்புக்கு மெயினாக தேவையான omega three, omega six, zinc, iron சொல்லிட்டு எல்லா சத்துமே கிடைக்கும். நம்ம ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி ஹேரையுமே டபுள் மடங்காக வளர வைக்கும். ஸோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக மார்னிங்கோ நைட்டோ வந்து ஒரு தடவை தான் கண்டிப்பாக குடிச்சிருவேன். அந்த பயோட்டின் ட்ரிங்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கம்ப்ளீட்டாகவே நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணி தான் இதை ரெடி பண்ண போகிறோம். இதில் pumpkin seeds, sunflower, watermelon seeds, almond, pista, cashew nuts, walnuts, dates, cardamom, cinnamon இந்த மாதிரி கம்ப்ளீட் ப்ரோட்டீன் இன்கிரீடியன்ஸோட மக்கானாவும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து ஹேர் ஸ்ட்ரென்தனிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸ் கூட இதை வந்து குடிக்கலாம். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நல்லா ஒரு மிக்சர் ஜாரில் பவுடரை ரெடி பண்ணி தண்ணிலையோ இல்லைனா சூடான பால்லையோ நீங்கள் கலந்து குடிக்கலாம். உங்களால் இந்த பயோட்டின் பவுடர் ரெடி பண்ண முடியல அப்படின்னா Fit and Food Tamil brand இந்த இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணி நேச்சுரலாக பயோட்டின் பவுடர் சேல் பண்ணுறாங்க. அவங்களோட WhatsApp number and website details ஸ்க்ரீனில் டிஸ்ப்ளே பண்ணியிருக்கேன். அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க.